Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை கேட்வே மருத்துவமனை சார்பாக குடல் இறக்க அறுவை சிகிச்சை முறையில் உள்ள பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது. ஹெர்னியா என்னும் குடல் இறக்கம் நோய் என்பது பொதுவாக பெண்களை விட ஆண்களை அதிகம் பாதிப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பலவீனமான வயிற்றின் தசைச்சுவர் துவாரம் வழியே குடலின் ஒரு பகுதி அல்லது கொழுப்பு திசு வெளியில் வயிற்று பகுதியில் பிதுங்கி வயிற்று வலி, வாந்தி என பல்வேறு அறிகுறிகள் ஏற்படுகின்றன. இதற்கான அறுவை சிகிச்சை முறைகளில் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் வந்துள்ள நிலையில் இது குறித்த ரோட் டு சர்ஜ் எனும் தலைப்பில் மருத்துவர்களுக்கான கருத்தரங்கம் கோவை ரத்னா ரிஜன் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. கோவை கேட்வே மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற இது குறித்து மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், குடலிறக்க அறுவை சிகிச்சையில் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் வந்துள்ளதாக கூறிய அவர், குறிப்பாக ஹெர்னியாவுக்கான நுண்துளை அறுவை சிகிச்சையால் குறைந்த நேரமே எடுத்துக்கொள்வதுடன் நோயாளி வேகமாக இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும் என தெரிவித்தார். மேலும் ஹெர்னியாவுக்கு பெரும்பாலும் மெஷ் ரிப்பேர் என்று சொல்லப்படும் பாலிப்ரோபீலினால் செய்யப்பட்ட ஒரு வகையான வலை போன்ற பொருளை கொண்டு தசையை வலுப்படுத்தும் அறுவை சிகிச்சை தான் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சிகிச்சையிலும் தற்போது நவீன வகை சிகிச்சை முறைகள் இருப்பதாக அவர் கூறினார். இந்த கருத்தரங்கம் நாடு முழுவதும் உள்ள குடலிறக்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அறிவை பகிர்வதற்கும் மருத்துவ நடைமுறையில் உள்ள சிறந்த தரத்தை மேம்படுத்துவதற்கும் பயனுள்ளதாக இருந்ததாக கருத்தரங்கில் கலந்து கொண்ட மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது மருத்துவர்கள் பியூஷ் பட்வா, கார்த்திக், அனிருத், சபரிகிரிசன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து குடல் இறக்கம் பற்றிய கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு நடந்தது. கோயம்புத்தூர் கேட்வே கிளினிக்ஸ் அப்டாமினல் வால் சர்ஜன்ஸ், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜன்ஸ்னு ஒரு சர்ஜிக்கல் கம்யூனிட்டி எல்லாம் சேர்ந்து நடத்தின ஒன் டே கான்ஃபரன்ஸு. குடல் இறக்கம் அப்படின்னா பார்த்தா ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெர்னியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹெர்னியானா குடல் இறக்கம் தமிழில். குடல் இறக்கம்னா வயிற்றுக்குள்ளே இருக்க வேண்டிய குடல். நம்ம பார்த்தோன்னா வயிற்றுல சதப்பகுதி மசில்னு இருக்க ஒரு லேயரு. குடலெல்லாம் வயிற்றுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த வயிற்றுல ஏதோ ஒரு காரணத்தினால கேப் ஆயிடுச்சுன்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற குடல் வந்து வயிற்று விட்டு வெளியில் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஒரு டயர் தேஞ்சு போச்சுன்னா அந்த டியூப் வெளியில் பல்ஜ் ஆகி வரும். ஸோ அதுக்கு நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து, டயருக்குள்ளேயே ஒரு பேட்ச் கொடுத்து அந்த டியூப் ஃபர்தராக வெளியில் வராமல் நம்ம ஒரு ரிப்பேர் இருக்குது. அதே மாதிரி குடல் இறக்கத்துக்கு குடல் வெளியில் வந்துருச்சுன்னா அதை வந்து மறுபடியும் உள்ளே கொண்டு போயிட்டு திருப்பி வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வலை மாதிரி வச்சு மெஸ்ஸுன்னு சொல்லுவோம், அது மாதிரி வச்சு ரிப்பேர் பண்ணணும். அது வந்து முதல்ல வந்து வயிற்றை திறந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வயிற்றை திறக்காமல் லேப்ரோஸ்கோப் முறையில் பண்ணும்போது கீ ஹோல் சர்ஜரின்னு சொல்கிறோம். அது வந்து லேப்ரோஸ்கோபி முறையில் பண்ணும்போது ஒரே நாளில் வந்து நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம். இன்றைக்கி காலையில் வந்தால் மத்தியானம் ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே போய்க்கலாம். இப்போ ஃபீமேல் லேடிஸ்னு எடுத்துகிட்டா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் கண்டிப்பாக அவங்க லைஃப் டைம் இருக்குது. சம்டைம்ஸ் ஃபேமிலி பிளானிங் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் சிசேரியன் பண்ணுவாங்க குழந்தை எடுக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணுவாங்க, யூட்ரஸ் ரிமூவல்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வயிற்றை வந்து ஓப்பன் பண்ணதை க்ளோஸ் பண்ணணும். அப்படி க்ளோஸ் பண்ணும்போது சரியாக புண்ணு ஆறலை அப்படின்னதுன்னா அந்த இடத்துல ஒரு கேப் ஆயிரும். அந்த கேப் வழியாக குடல் வந்து வெளியில் வரும். ஸோ இந்த மாதிரி குடல் வெளியில் வரும்போது அதை வந்து லேப்ரோஸ்கோப் முறையில் ஈஸியாக அதை ரிப்பேர் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு சப்போஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நிறைய அந்த வயிற்றோட சதைப்பகுதி ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அந்த வயிற்றோட அந்த சதைப்பகுதியை ஒரு பார்ட் ஆஃப் இது மசில்னு சொல்லுவோம், அதெல்லாம் மிஸ் ஆகும்போது நம்ம கன்வென்ஷனாக பண்ணால் லேப்ரோஸ்கோபி முறையில் பண்ணும்போது சம்டைம்ஸ் டிஃபிகல்ட்டி இருக்கலாம். அதுக்கு வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நிறையா டெக்னிக் வந்து இவால்வ் ஆகிட்டுருக்கு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி இந்த மீட்டிங் இருந்தது. அதில் வந்து நம்ம அந்த டெக்னிக் யூஸ் பண்ணோம்னா வலை வந்து ரொம்ப பெரிய வலை, உதாரணத்துக்கு ஒரு 50 சென்டிமீட்டர் டு 50 சென்டிமீட்டர், இங்கே மேலேருந்து கீழே இந்த சைடில் இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணி ரிப்பேர் பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு வந்து வலியெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அண்ட் உடனே வந்து வேலை செய்ய முடியும். மெயின் அட்வான்டேஜ் திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி டெக்னிக்கில் புதுசாக எவால்வ் ஆகிற இந்த டெக்னிக்கில் பண்ணும்போது திருப்பி மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது. இது சம்மந்தமாக சென்னையிலேருந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. Doctor Piyush my colleague, doctor Karthik இருக்காங்க. Want to say something? Operation, hernia operation அப்படிங்கிறது வந்து லேப்ராஸ்கோப்பில் ரொம்ப நாளாக நடக்கக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் தான். அதில் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஹெர்னியா, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஹெர்னியா, உதாரணத்துக்கு ஒரு ஹெர்னியா டிஃபெக்ட்னு சொல்கிறோம். நம்ம மசில் இருக்கிற கேப் வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது, ஒரு 5 into 5 centimetre இருக்குது, இல்லை 6 into 6 centimetre, ஒரு அப் டு 10 சென்டிமீட்டர் வந்து கேப் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். சம்டைம்ஸ் அந்த கேப் வந்து ரொம்ப வைடாக இருக்கும்போது குடல் வயிற்றுலேருந்து நிறைய குடல் வெளியில் வந்துடும். ஸோ வயிற்றுக்குள்ளே இருக்கிற குடலோட வயிற்றுக்குள்ளே வெளியில் இருக்கிற குடல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குடல் எல்லாம் வயிற்றுக்கு உள்ளேருந்து வெளியில் வந்துருச்சுன்னா வயிறு வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்புறம் திருப்பி அந்த குடலை நம்ம வயிற்றுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்போ என்னன்னா வயிற்றுக்குள்ளே ரொம்ப துணிச்சோம்னா இப்போ ஒரு சாக்கு மூட்டையில் பிடிக்க வேண்டிய 2 சாக்கு கண்டென்ட் ஒரு சாக்கு மூட்டையில் வைக்க முடியாது. ஸோ அப்போ என்னன்னா ப்ரெஷர் அதிகமாக கிழிஞ்சு போகும். அந்த மாதிரி நம்ம வந்து கண்டென்ட் வந்து எல்லாத்தையும் வெளியில் புஷ் பண்ண ட்ரை பண்ணோம்னா வயிற்றுக்குள்ளே ப்ரெஷர் ரொம்ப ஹையாக போகும்போது அப்புறம் வந்து அதனால் நிறையா பின்விளைவுகள், பேஷண்ட் உயிருக்கு ஆபத்து கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம இப்போ டெவலப் ஆகிருக்கிற நியூ டெக்னாலஜி டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த வயிற்றுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாகாமையே ஸ்பேஸை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இப்போ புதுசாக டெவலப் ஆகிருக்கு. அந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது இன்ட்ரா அப்டாமினல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம், வயிற்றுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாகாது. அதே சமயம் எவ்வளோ பெரிய கேப்பாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே வலையை வச்சு ரிப்பேர் பண்ணி பேஷண்ட்டுக்கு வந்து க்யூர் கொடுக்க முடியும். அதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது. அதுக்காக தான் மெயினாக காம்ப்ளெக்ஸ் ஹெர்னியா, எவ்வளோ காம்ப்ளிகேட்டட் ஹெர்னியாவை எப்படி நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு மீட்டிங்கு வந்து இங்கே ஆப்ரேஷன் லேப்ரோஸ்கோபி பண்ணுற சர்ஜன்ஸ் வந்து 100 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. அவங்க வந்து இது ஹோல் டே இது மீட்டிங்கில் வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லான மீட்டிங்காக இருந்துச்சு.
இது எதனால
குடல் இறக்கம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய டைப் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து சின்ன குழந்தைய பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தோடனே தொப்புள் வீங்கி இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அது ஒரு தானாக உள்ளே போயிடும். அது வந்து தொப்புள்ள வந்துன்னா அது பேர் அம்பிளிக்கல் ஹெர்னியா, கஞ்சனிட்டல்னு சொல்லுவோம். ஃப்ரம் பர்த்லேயே ஒரு சிலருக்கு இருக்குது, தொப்புள் வந்து அப்படியே பல்ஜ் ஆகிட்டு இருக்கு, பல்பு மாதிரி. அது குழந்தை தவழ்ந்து நடக்க ஆரம்பிக்கும் போது மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து அது உள்ளே போய் க்ளோஸ் ஆயிரும். ஒரு சில கிராயின் ஹெர்னியான்னு சொல்லுவோம். சின்ன பேபிக்கு, நியூ பார்ன் பேபி கூட இருக்கலாம். தொடைக்கு வயிற்றுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஏரியா தான் கிராயின்னு சொல்லுவோம். அதில் அந்த பகுதியில் பல்ஜ் ஆகி வரும். அது வந்து இங்வெனல் ஹெர்னியான்னு சொல்லி பேர் அதுக்கு. அந்த மாதிரி இங்வெனல் ஹெர்னியா இருந்ததுன்னா ஈவன் நியூ பார்ன் பேபியாக இருந்தாலும் கூட அதையே நம்ம டயக்னோஸ் பண்ணோன்னே அதை ரிப்பேர் பண்ண சொல்லுவோம். ஸோ 18 வயசு குழந்தை வரைக்கும் யூஸ்வலாக வலை இல்லாமல் ரிப்பேர் பண்ணிடுவோம். 18 வயசுக்கு மேலே வரும்போது ஒருத்தர் வந்து நல்லா அவங்களோட க்ரோத் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பிரைமரியாக இழுத்து தைச்சோம்னா, தைச்சிட்டோம், வெறும் தையல் மட்டும் வச்சு இழுத்து தைச்சோம்னா அது கிழிஞ்சு கிழிஞ்சு மறுபடியும் ரெக்கரன்ஸ் வந்துட்டே இருக்கும். அதையே தடுக்கிறதுக்காக மெஸ்ஸுங்கிற ஒரு கான்செப்டே வந்தது. மெஸ்ஸுனா ஒரு நெட்டு, கொசு வலை மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த நெட்டை வந்து வச்சு எல்லா பக்கம் ஸ்டிச் பண்ண, இப்போ ஒரு 5 சென்டிமீட்டர் இருக்குன்னா ஆல் அரௌண்ட் 5 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி வலையை வச்சு நம்ம அதை ரிப்பேர் பண்ணோம்னா திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து குறைக்க முடியும்.
சம்மந்தப்பட்டதுனால எதுவும் குடல் இருக்கு?
ஃபுட்டு சம்மந்தமான ஒரு இதில் இது வந்து பேசிக்கலி ஸ்ட்ரக்சர் சம்மந்தம். இன்னும் காமனான இது பார்த்தீங்கன்னா, காமனான இது வந்து ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணி நம்ம வூண்டு க்ளோஸ் பண்ணுறோம். ஏதோ ஒரு காரணத்தினால வூண்டு சரியாக ஆறலை அப்படின்னா நம்ம டெக்னிக்கல் இதனால இருக்கலாம், சம்டைம்ஸ் ஹீலிங் இருக்கலாம். ஒரு சிலருக்கு இன்ஹரண்ட்டாக கொலாஜன் டிஃபெக்ட்னு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது ஹீலிங் ப்ராப்பராக இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் அந்த நம்ம ஈவன் தோ ரெண்டையும் கொண்டு வந்து ஒன்றா ஒட்ட வச்சாலும் பை அந்த ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி ரெண்டையும் கொண்டு வந்து ஜாயின் பண்ணாலும் இந்த ஹீலிங் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்குது. அது ஒழுங்காக ஹீல் ஆகலை அப்படின்னா அந்த கேப் ஆயிரும். ஸோ அது வழியாக வெளியில் வரலாம். ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஏதாவது ஒரு இதாகுது, பெனட்ரேஷன் அந்த மாதிரி இன்ஜுரி ஆகுது, அந்த இடம் வந்து சரியாக நம்ம க்ளோஸ் பண்ணல, அந்த மாதிரி இருந்தனால வரல. அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் டெவலப்மெண்டல் கஞ்சனிட்டல்னு சொல்லுவோம், இன்பார்ன் இதிலிருந்து காமனாக வந்து ஆப்ரேஷன் அது ரிலேட்டடான ஒரு ஹெர்னியா வந்து ரொம்ப காமனாக இருக்குது.
குடல்லையே ரெண்டு விதமா இருக்கு.
சிறுகுடல் பெருகுடல், அப்போ அந்த மாதிரி எஃபெக்ட் இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. எந்த இடத்துல ஹெர்னியா இருக்குங்கிறத பொறுத்து சிறுகுடல், அதாவது குடல்ல வந்து சிறுகுடல் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மீட்டர் இருக்கும். பெருங்குடல்ங்கிறது ஒரு 1.5 மீட்டர் இருக்கும். ஸோ நம்ம எந்த இடத்துல நம்ம ஹெர்னியா ஓப்பனிங் இருக்குது, எந்த இடத்துல அந்த மசில், நம்ம மசில் லேயரில் டிஃபெக்ட் இருக்கிறத பொறுத்து சிறுகுடல் வெளியில் வரலாம், பெருங்குடல் வெளியில் வரலாம். ஒரு சிலருக்கு இந்த லெஃப்ட் சைடு கிராயின் ஹெர்னியான்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வயிற்றுக்கு தொடை பகுதிக்கு நடுவில் இருக்கிற அந்த ஏரியா தான் கிராயின்னு சொல்கிறது. அந்த லெஃப்ட் சைடு கிராயின் ஹெர்னியாவில் பார்த்தா மலக்குடலோட ஒரு பகுதி சம்டைம்ஸ் வெளியில் வரலாம். ஒரு சிலருக்கு மூத்திரப்பை யூரினரி பிளாடர் வெளியில் வரலாம், சிறுகுடல் வெளியில் வரலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது டிபெண்ட்ஸ் எந்த இடத்துல நம்ம அந்த டிஃபெக்ட் இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற கண்டென்ட் வெளியில் வர ட்ரை பண்ணும். ஏன்னா வெளியில் ப்ரெஷர் கம்மி, உள்ளுக்குள்ள ப்ரெஷர் அதிகம். So it will try to come outside.
இதனால வேற உடம்புல வேற ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் எதுவும் ஆகாது.
மற்ற உறுப்புகளுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. எந்த பகுதி வெளியில் வந்திருக்கோ அந்த பகுதி வந்து சம்டைம்ஸ் உதாரணத்துக்கு ஒரு சிறுகுடல் வெளியில் வந்திருக்குது அப்படின்னதுன்னா ஃபர்ஸ்ட் வெளியில வந்துட்டு படுத்தா உள்ள போயிடும், அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு. வெளியில வரும், இருமும்போது அப்படியே பல்ஜ் ஆகும், வயிற்றுல ப்ரெஷர் குறையும்போது உள்ள ஓடிடும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில சமயம் பெருசாக ஆக வெளியில வர்ற குடல் மறுபடியும் உள்ள கொண்டு போக முடியாது. வெளியில வந்து ஈவன் புஷ் பண்ணாலும் கூட உள்ள போகாது. அது வந்து இர்ரெடியூசபிள் ஹெர்னியான்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு சிலருக்கு என்ன ஆகுன்னா அப்ஸ்ட்ரக்டட் ஹெர்னியான்னு சொல்லுவோம். வெளியில இருக்கிற பகுதி வந்து வெளியில இருக்கிற குடல் வந்து அடைச்சிக்கும். இப்போ ஒரு நேரோ ஓப்பனிங் வழியா ஒரு இன்டெஸ்டைன் வெளியில வருதுன்னா அந்த ஓப்பனிங் ஆல்வேஸ் அந்த இடத்த வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்ட மாதிரி அப்படியே அழுத்திட்டு இருக்கு. அதனால குடல் அடைப்பு வரலாம். அதே வந்து அந்த அடைப்பு ரொம்ப டைட்டாக போச்சுன்னா வெளியில் இருக்கிற குடலுக்கு ரத்த ஓட்டம் வராமல் போயிடும். அப்போ என்னன்னா வெளியில் இருக்கிற அந்த குடல் வந்து அழுகி போகலாம். அது வந்து ஸ்ட்ராங்குலேஷன் சொல்லுவோம். ஸோ அப்ஸ்ட்ரக்ஷன், ஸ்ட்ராங்குலேஷன் ரெண்டு காம்ப்ளிகேஷன் இருக்குது. குடல் அடைப்பு தான் அப்ஸ்ட்ரக்ஷன். குடல் அடைச்சிச்சுன்னா வயிறு வீங்கிக்கு வாமிட்டிங் கண்டினியூஸாக வரும், கீழே கேஸ் போகாது, மோஷன் போகாது, சிவியர் பெயின் வரும் அவங்களுக்கு. அது வந்து அப்ஸ்ட்ரக்ஷன். ஸ்ட்ராங்குலேஷன் அப்படின்னா குடல் அழுகி போகிறது, இதெல்லாம் தான் அதோட பிரச்சனை. ஸோ ஸ்ட்ராங்குலேஷன் எல்லாம் வந்துச்சுன்னா அந்த அழுகி போன குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி அழுகி போன குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது வலை வைக்க முடியாது. வலை வைக்காமல் ஆப்ரேஷன் பண்ணால் திருப்பி ரெக்கரன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கும் ஆப்ரேஷன்ஸ். அதனால தான் எனி ஹெர்னியா நம்ம குடல் இறக்கம் வந்து டயக்னோஸ் பண்ணால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பண்ணிக்கிறது நல்லது.
அதில் உறுப்பு மாற்றத்தை அந்த குடல்ல வந்து எதுவும் மாற்றம்
குடல் வந்து நமக்கு அடிக்குவேட் ரிசர்வ் இருக்குது. சிறுகுடல்னு எடுத்துட்டோம்னா 6 மீட்டர்னு சொல்கிறோம் ஆவரேஜாக. அதில் நீங்கள் 5 மீட்டர் வரைக்கும் எடுத்தாலும் கூட we can survive. ஒரு மீட்டர் வந்து குடல் வந்து சிறுகுடல் லென்த் இருந்தாலே நம்மளால் வாழ முடியும். ஸோ நம்ம இந்த ஸ்ட்ராங்குலேஷன் ஆயிடுச்சுனாலும் கூட மேக்ஸிமம் ஒரு, அதாவது குடல் அழுகி போச்சுனாலும் எல்லா குடலையும் இழுக்க போகிறதில்ல, ஒன்லி வெளியில் இருக்கிற பகுதி மட்டும் தான். மேபி 1 அடி இருக்கலாம், 1.5 அடி இருக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் வராது.
ஹெர்னியா மூலம் கண்டிப்பாக வந்து கரெக்டான டைமில் ஐடென்டிஃபை பண்ணி டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணலைன்னா கண்டிப்பாக உயிரிழப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஓல்ட் ஏஜில் இருக்காங்க. ஓல்ட் ஏஜில் இருக்கிறவங்க வெளியில் ஒரு மலக்குடல் வெளியில் வந்திருக்குது. அது வந்து சரியாக கவனிக்காமல் ரத்த ஓட்டம் இல்லாமல் அழுகி போச்சு அப்படின்னதுன்னா அவங்களுக்கு வந்து எமர்ஜென்சியாக நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேணும், குடலெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரணும். So there is operation related emergency surgery ஒன்று இருக்கும்போது அதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்குது. அப்புறம் எப்பவுமே குடல் கட் பண்ணி ஜாயின் பண்ணால் லீக் வரலாம், அதனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன். அப்புறம் ஒரு சில ஹார்ட் பேஷண்ட் எல்லாம் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணாமல் எமர்ஜென்சி சர்ஜரி எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். ஸோ அதனால் ஹெர்னியா வந்து கரெக்டாக ட்ரீட் பண்ணல, காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா there is always ஒரு ரிஸ்க் ஆஃப் லைஃப் இருக்க தான் செய்யும். அதனால் எப்பவுமே நம்ம ஹெர்னியா பொறுத்தவரை இக்னோர் பண்ணாமல் டயக்னோஸ் பண்ணின உடனே ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் போகிறது நல்லது.
காஸ்ட் வைஸ் எப்படி?
காஸ்ட் வந்து என்ன மாதிரி ஆப்ரேஷன் யூஸ் பண்ணுறோம், என்ன டெக்னிக்கு, என்ன மாதிரி ஆப்ரேஷனுங்கிறத பொறுத்து வேரி ஆகும். உதாரணத்துக்கு நம்ம ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணுறோமா, லேப்ராஸ்கோப்பியா, அது சின்ன டிஃபெக்ட், ஹெர்னியா டிஃபெக்ட், கிராயின் ஹெர்னியாவா, அம்பிளிக்கல் ஹெர்னியாவா, அந்த மாதிரி ஒவ்வொரு ஹெர்னியாவுக்கும் வேறு வேறு மாதிரியான காஸ்ட் இருக்கும். கிராயின் ஹெர்னியாலாம் வந்து இப்போ இருக்கிற இது லேப்ரோஸ்கோப் முறையில் பண்ணும்போது ரொம்ப ஓப்பன் சர்ஜரிக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலண்ட்டாகவே பண்ண முடியும்.
Okay sir.